பாலமுருகனை வழிபட்டால் இந்த குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நன்றி நன்றி. நீங்கள் சாப்பிட்டீங்களா அனுசுயா? அனுசுயாங்கிறது பிராமின்ஸ் தான் நிறைய விடுவாங்க. அனுஷியா முருகானந்தன், முருகானந்தம். சஞ்சீவி தந்த சுந்தர ரூபா ஹனுமந்த தீர ஆஞ்சநேயா வாயுகுமாரா வானர வீரா வாயுகுமாரா வானர வீ சுந்தர ரூபா ஹனுமந்த தீர ஆஞ்சநேய ஹனுமந்த தீர. என் மகன் பெயர் சஞ்சீவி. சஞ்சீவினா நித்திய ஆயுசு, நித்திய பூரண ஆயுசு. சஞ்சீவி வந்து அனுமார் கொண்டு வந்தார்ல மூலிகை. ஜனனி நல்ல பேர். சஞ்சீவி மூலிகை கொண்டு வந்தார்ல அனுமார், அதுபோல் எல்லாருடைய கவலைகளையும் தீர்க்கிற மருந்தாக இருப்பான் உங்கள் பையன் சஞ்சீவி. ஜனனி நல்ல பேர். ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ. உங்களுக்கு நம்ம வைக்கிற பேர்களாலையும் குழந்தைகள் துலங்குவாங்க.
ராஜலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, யோகலக்ஷ்மி, லோகநாதன், உலகநாதன், பாலசுப்ரமணியன், செந்தில் சுப்பிரமணியன், இப்படி பேர்கள் மிக்க ராசி உடையவையாக இருக்கும். இந்த சீதா ஜானகின்னு வச்சா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஜானகின்னு பேரை விட்டவங்க பாருங்கள், கொஞ்சம் கஷ்டம்தான் படுவாங்க. சரஸ்வதி அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, சொல்லக்கூடாது. நேற்று உங்களுக்கு சித்திரக்கனி அன்னைக்கு இந்த ஆஞ்சநேயருக்கு முழுவதுமே பழத்தாலே அலங்காரம். ஒரு இடம் விடாமல் கிரீடம், மாலைகள் அத்தனையும் பழத்தாலேயே. சிரஞ்சீவி தந்த சுந்தரனேய ஹனுமந்த தீர ஆஞ்சநேயா வாயுகுமாரா வானர வீர வாயுகுமாரா வா. ஆஞ்சநேயருக்கு ஈஸியான துதி ஆஞ்சநேய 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 பாகிமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ரட்சமா. நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறீங்க, எனக்கு ஒன்றும் பெருசாக துதி தெரியாதே, நான் என்ன செய்யன்னு யோசிக்காதீங்க. ஆஞ்சநேய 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 பாகிமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ரட்சமா சொன்னீங்கன்னா போதும், ஆஞ்சநேயர் மனம் மகிழ்வார். நம்ம கேட்குற வரத்தை.